உங்களை குறித்து சிந்தையா இருக்கிறவர் இயேசு. உங்க மேல கவனமா இருக்கிறவர் இயேசு. அவர் இருக்கும்போது எதுக்கு நீங்க கலங்கணும்? அவர் என்ன சொல்றார் தெரியுமா? யாத்திராகமம் 33 அதிகாரம் 17வது வசனத்துல, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். உன்னை நான் அறிந்திருக்கிறேன் மகனே, மகளே, உன்னை நான் அறிந்திருக்கிறேன். உன்னை பெயர் சொல்லி நான் அழைத்து அறிந்திருக்கிறேன். என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது. பிறகு எதுக்கு பயப்படணும்? மோசே என்ற பக்தர் ஆண்டவரிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். ஒரு அரிதான காரியத்தை கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ வேண்டிக் கொண்டபடியே நான் செய்வேன். மோசே கேட்டுக்கொண்டதுபடி கர்த்தர் செய்வேன்னு சொல்றார். நீ என்கிட்ட கேட்டல, நான் செஞ்சிடறப்பா. எதனால தெரியுமா? என்னுடைய கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது. ஏன்னா நான் உன்னை அறிந்திருக்கிறேன். அதான் ஆண்டவர். மனிதனுடைய பார்வை வேறு, ஆண்டவருடைய பார்வை வேறு. மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனிதன் நம்முடைய முகத்தை பார்த்து அதுக்காக தீர்ப்பு சொல்லுவான். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். நம்முடைய இருதயம் ஆண்டவர் மேல தாகம், ஆண்டவர் மேல விசுவாசம், ஆண்டவர் மேல அன்பு, மற்றவங்களை நேசிப்பது, மற்றவங்களுக்கு உதவி செய்வது, நல்ல ஒரு இருதயமா இருந்தா அதை பார்த்து தேவன் நமக்கு கிருபை தருவார். அவருடைய வரமாய் வைத்திருக்கிறேன். அது என் தகுதியினால் அல்ல, நம்முடைய கிருபை. அதை சொல்ல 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 அந்த கிருபை பெருகி கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவரே, நான் குடும்பமா இருக்கிறது கிருபை, நான் இவ்வளவு படிச்சது உம்முடைய கிருபை, இந்த வியாபாரம் உம்முடைய கிருபை, இந்த வீடு உம்முடைய கிருபை, இந்த நண்பர்கள் உம்முடைய கிருபை, இந்த ஊழியம் உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை கிருபைன்னு அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. அந்த கிருபை விலகாமல் இருந்தாலே கடைசி வரை அந்த கிருபை உங்களை பாதுகாத்து நடத்தும். அப்படியே சொல்லுங்க, ஆண்டவரே, என் தகுதி அல்ல, என் பலன் அல்ல, என்னுடைய பக்தி அல்ல, என்னுடைய பரிசுத்தம் அல்ல, உம்முடைய கிருபை கிருபை கிருபை. உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ஆசீர்வதிக்கிறீர். உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை நடத்துகிறீர். உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.